ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து மணத்தக்காளி கீரை தான். நான் பொரியல் தான் செய்ய போகிறேன். வெங்காயம், சீரகம், வரமிளகா போட்டு தாளிச்சிட்டு கீரையை அப்படியே சுத்தம் பண்ணி கழுவி நறுக்கி போட்டு வதக்க வேண்டியதான். சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. மீடியமாக வச்சுருக்கோங்க. தண்ணி எல்லாம் நல்லா வத்துற அளவுக்கு நல்லா சுருளாக வதக்கணும். அப்படின்னா தான் கசக்காது. மசாலா வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகா அப்படியே போட்டு சிம்மில் வச்சு வதக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா உதிரியாக வந்துடும். தண்ணியெல்லாம் நல்லா வற்றுனதுக்கு அப்புறம் தான் மசாலாவை போடணும். அதுக்கு முன்னாடி போடாதீங்க, கொல கொலன்னு ஆயிரும். இது அப்படியே கிளறி கிளறி எடுத்திங்கன்னா நல்லா உதிரியாக வந்துடும். இது ஆற ஆற நல்லா உதிரியாக வந்துடும். நான் எப்பவும் இந்த மெத்தடில் தான் செய்வேன். இன்றைக்கி வந்து நான் இது மட்டும் தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி பேங்க்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட போனேன். நான் சாப்பாடெலாம் செய்யலை, காலைல செஞ்சா. இது வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிட்றதுக்காக சப்பாத்தியும் முட்டை தொக்கும் தான். தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் ம குழம்பு மசாலாத்தூள் கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு அப்புறம் மூணு முட்டையை உடச்சி ஊற்றி அது வெந்ததுக்கப்புறம் தான் கிளறணும். வேகறதுக்கு முன்னாடி கிளறக்கூடாது. அப்படியே மாற்றி போட்டு கிளறிட்டு அப்படியே நல்லா பெரிய முட்டையாக இருந்தாலும் அப்படியே கொத்தி விட்டு நல்லா உதிரியாக ஆக்கிட வேண்டியது தான். தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் நல்லா சிம்மில் வச்சே வதக்குங்க, நல்லா உதிரியாக வந்துடும். ஈவினிங் சாப்பாடு வந்து இன்றைக்கி சப்பாத்தியும் முட்டை தொக்கும் தான் குழந்தைங்களுக்கு. அதுதான் கொடுத்துருக்குறேன். இந்த அன்றைக்கி சமையல் செய்யலை. பழைய சோறு, தக்காளி சோறு நிறைய இருந்துச்சு. சின்ன சின்ன வேஸ்ட்டாக இது வந்து நான் வெளியில் கடைக்கு போனேன். அதனால் குழந்தைங்களுக்கு ரோட்டு கடையில் போலியும் போலி தான் வாங்கிட்டு வந்தேன். காரம் ஸ்வீட் ரெண்டுமே இருக்குது. இது.